Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை என்ற குருவாரம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தொழில் சம்பந்தப்பட்ட பெரிய மனிதர்களை சந்திப்பது, பண உறவுக்குண்டான உத்தரவாதம் ஏற்படுவது, தடையாக இருந்த அத்தனை விஷயமும் கைகூடுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, தொடர்ச்சியாக இருந்த மன வருத்தம் நீங்கக்கூடிய அமைப்பு, உத்தரவாதத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயத்தை ஏற்படுத்துவது, புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தருவது, தெய்வீக வழிபாடுகள் மன நிம்மதியை தருவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படுவதும், சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதும், வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சுப செலவுகளுக்கான உத்தரவாதத்தை ஏற்படுத்துவதும், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதும், கண்டிப்பாக புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்துவதும், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது, மனதில் ஒரு தெளிவு, கொடுக்கல் வாங்கல் விஷயம் அனுகூலத்தை தருவது, புதிய முதலீடுகள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுவது, அசையாமசையா பொருள் சேர்க்கை மன நிறைவையும் சந்தோஷத்தை தருவது, வாகன அமைப்பில் மாற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுகூல பிராப்தம் ஏற்படுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அனுகூலம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்திற்குண்டான அமைப்பு, தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள், மனதில் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக நிவர்த்தி, ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் நிவர்த்தியும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம். வாகன அமைப்பில் ஏற்றங்கள் காணப்படுவது, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. கண்டிப்பாக வாகன அமைப்பில் அனுகூலங்கள் காணப்படுவது, தடைகள் தவிடுபடியாக்குறது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அதற்கேற்ற பண வரவு சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழிலில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பேப்பர் போடுகிறேன் அதை போடுகிறேன் என்றால் போடு சாமி என்று சொல்லிவிடுவார்கள். எனவே உணர்ச்சி வசப்பட்டு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பேசுவதை தவிர்த்து கொள்ளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தான் உண்டு தான் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சரியாக பயன்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். படபடப்பு குறையக்கூடிய நாள். லாபம் அனுகூலங்கள் காணப்படும். பெண்களுக்கு யோகத்தையும் சந்தோஷத்தையும் மனநிறைவையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். இந்த நேரத்தில் வீண் சண்டை சச்சரவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தேவையா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம் வளர்ச்சி, வியாபாரம் சார்ந்த விஷயம் வளர்ச்சி, புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலங்கள் காணப்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள், பெரிய அளவுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் கவனம், பயணங்களில் கவனம், அண்டை அயலார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், பயணங்கள் சார்ந்த விஷயமெல்லாம் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். கும்பராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் சுபவிரயத்திற்கு உண்டான அனுகூலத்திற்கு தயாராகி கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் சர்வ ஜெயம் நிச்சயம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.